அதை பத்தி பார்க்கணும்.
சார், இப்ப டிடிவி தினகரன் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவா போய் ஒரு கருத்து சொல்லிட்டு வராரு. ஆனால் அண்ணாமலை தொடர்ந்து அவங்க உள்ளார வரணும்னு சொல்றாருல்ல.
அது அரசியல்ல வந்து அரசியல்ல வந்து நான் இப்ப சொன்னல உங்களுக்கு, நிரந்தரமா யாரும் கருத்து ஆதரிச்சும் எதிர்த்தும் பேச முடியாது. ஒரு சமயத்துல அவங்களே சொன்னாங்க, இபிஎஸ் முதலமைச்சராக வருவதற்கு நான் பிரச்சாரம் செய்யணும்னு சொன்னாங்க. இப்போ அதுல இருந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. அதனால அதை பத்தி கருத்து நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சரிங்க சார்.
பாஜக மாநில தலைவரா அவங்க இணையல இந்த கூட்டணியில அப்படின்னாக்கா தென் மாவட்டங்களில் ஏதாச்சும் பின்னடைவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார், நீங்க ஒட்டுமொத்தமா தமிழகத்துல தென் மாவட்டம் வட மாவட்டம்னு நீங்க பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேற்கு பகுதி கொங்கு நாடா இருந்தாலும் சரி, வடக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல உறுதியா ஆட்சி மாற்றம் வருவது உறுதிங்கிறதான் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
சார் சார் விஜய் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவுக்கு எங்களுக்கு தான் நேரடியாக போட்டின்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது தம்பி விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் வருது வச்சு திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு தேர்தல் வரணும், கேண்டிடேட்லாம் போடணும், கேண்டிடேட்லாம் ஒழுங்கான கேண்டிடேட்டை போடணும், அதுக்கெல்லாம் பொறுப்பாளர்கள் போடணும், மக்கள் ஓட்டு போடணும். அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியுமே தவிர ஜோசியம்லாம் சொல்ல முடியாது.
ஓட்டா மாறுமா?
மக்கள் மக்கள் எழுச்சி நிச்சயமா ஓட்டம். அதாவது உங்களுக்கு ஓட்டு போடும்போது ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும். நீ ஒரு கேண்டிடேட்டா இருந்து நீ போயிட்டு இருக்கும்போது, வேனில் ஏறி போயிட்டே இருக்கும்போது அந்த மக்களுடைய சிக்னிபிகன்ஸ் சைகைகளை பார்த்தாலே நமக்கு தெரியும் எது ஓட்டா மாறும், எது ஓட்டா மாறாது. நீங்க மதிப்புக்குரிய பெரிய தலைவர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு கட்சியெல்லாம் எப்படிலாம் இருக்குங்கிறது உங்களுக்குலாம் தெரியும். அதனால வந்து ஆளுங்கட்சியில் இருந்தார் இபிஎஸ் அவர்கள் நாலு வருஷம் முதலமைச்சராக அங்கே பணியாற்றினார். அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு, எப்படி வேலை செய்யணும், மத்திய அரசு எவ்வளவு பணம் வாங்கணும், எத்தனை கோடி மக்களுக்காக சாலைகளுக்காகவும் மின்சாரத்திற்காகவும் உணவுக்காகவும் எவ்வளவு பணம் செலவாகும், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு ஒரு ஆட்சியில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆக எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு வந்து எனக்கும் திமுக தான் போட்டி அப்படின்னு சொன்னா அது எப்படி பொருத்தமா இருக்குங்கிறது எனக்கு தெரியல.
சரி, இப்ப நீங்களும் உங்களுடைய ரைவல், மெயின் ரைவல் வந்து டிஎம்கே தான். இப்ப அவரும் டிஎம்கேவா ரைவலா வச்சு பண்றாரு. இப்ப நீங்க உங்களுடைய இதுல லிங்க்ல ஆல்மோஸ்ட் அலைன்மெண்ட்ல வர்றாருல்ல,
எங்களோடு எங்களோடு ஒப்பிட்டு யாரையும் பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் வந்து முந்நூறு மேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கோம், ஆயிரத்தி ஐநூறு எம்எல்ஏக்கள் வச்சிருக்கோம். நாங்கள் மிக மிகப்பெரிய கட்சி. எங்களோடு யாரும் ஒப்பிட்டு பேசுவதற்கு
திமுக எதிர்ப்புல அப்படிங்க.
எதிர்ப்புல நம்ம சொல்றோம், ஒரே அலைன்மெண்ட்ல வர்றாங்களா அதுக்கு சொல்ல வரோம்.
திமுக நீங்க நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால் திமுக எதிர்ப்புன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
நீங்க நாட்டு மக்கள் மேல அக்கறை இருந்தால் அந்த ஆட்சி மாற்றது என்ன வழின்னு கண்டுபிடிக்கணுமே தவிர திமுக எதிர்ப்புல நாங்களும் அவரும் ஒண்ணுங்கிறது அது சொல்லதுக்கு அது சரியாக இருக்காது.
நாட்டு மக்கள் மீதான அக்கறை அப்படிங்கிற இடத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துல எந்த பணிகளும் தொடங்கக்கூடாது அப்படின்னு ஒரு ச- சட்டம் இருக்கும்போது அந்த மத்திய எரிசக்தி இயக்குநரகம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்க அறிக்கையில பாத்தீங்கன்னாக்கா அங்க மீதும் ஹைட்ரோ கார்பன் ஆய்வு நடத்துவதற்கான பணிகளை தொடங்க இருக்காங்க. அது உறுதியாயிருக்கு. அது நாட்டு மக்கள் மேல அக்கறை எப்படி?
ஹைட்ரோ கார்பன் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுல?
சரி, இப்ப உங்க கவர்மெண்ட் தானே இருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல
இல்ல இல்ல இப்ப யாரு யாரு கொண்டு
உங்க கவர்மெண்ட் தானே இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதுல வேளாண் மண்டலமா
வந்தாங்க? இல்ல
கொண்டு வந்தது இருக்கட்டும் சார், இம்ப்ளிமெண்டேஷன் யாரு?
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சாச்சு
யார் கொண்டு வந்தாங்க முதல்ல சொல்லுங்க. யாரு அனுமதி கொடுத்தாங்க தமிழ்நாட்டுல?
அனுமதி கொடுத்து இம்ப்ளிமெண்டேஷன் தான்.
சார்.
இப்ப வந்து
இப்ப அனுமதி கொடுக்கப்பட்டது வேற.
இம்ப்ளிமெண்ட் யாரு தமிழ்நாட்டுல யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு பாருங்க.
அனுமதி கொடுத்துட்டாரு சார், செயல்பாடு இருக்கு.
சார் அனுமதிங்கிறது இப்ப
வேற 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 கேள்வி, வேற செய்தி,
சார் சரி
ரெண்டாயிரத்தி இருபதுல
இல்ல, எங்களுக்கு இந்த இதுக்கே பதில்
சரி
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கப்பட்டது.
வரலையே, இதுக்கே என்ன பதில் வரலையே.
வேற வேற கேள்வி, வேற உங்களுக்கு எப்படிங்க?
சார்
என்னுடைய சுற்றுப்பயணத்துல வந்து நான் வந்து பதினொன்னாம் தேதி என்னுடைய சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன்.
இப்ப
உத்தேசமா மதுரையிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன். நிச்சயமா அதுல வந்து எல்லாரும் கூட்டணி கட்சி சார்ந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுப்போம், அவங்க வந்து கலந்து கொள்வாங்க.
சார் அண்ணாமலையோட கருத்து, இவங்க எல்லாம் டிடிவி தினகரன் சசிகலா இணைக்கணும்னு தொடர்ந்து அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு.
சார், சட்டமன்ற தேர்தல் சார்,
அவருடைய கருத்து பாஜகவுடைய கருத்தா இல்ல அவருடைய தனிப்பட்ட கருத்தா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு ஒரு கருத்து சொல்லலாம். என்னன்னா எல்லாரும் ஒன்னா இருக்குங்கிறத நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
குறிப்பா முதலமைச்சர் வேட்பாளர்லாம் மாட்டணும்னு டிடிவி
சட்டமன்ற தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜக மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா சார்? இந்த கூட்டணிக்கெல்லாம் ஓவரா பிரிஞ்சு
வரலாம் வரலாம் வரலாம். இன்னும் இன்னும் நாள் இருக்கு உங்களுக்கு, இன்னும் நாள் இருக்கு.
சார் பாமகவில் ராமதாஸ் தரப்பு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு இந்த நேரம் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க.
சரி, அது பத்தி என்ன?
உட்கட்சி விவகாரத்துல பாஜக தான் தலையிடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எந்த உட்கட்சி பிரச்சனையும் தலையிடாது.
தலையிடாது, மத்தியஸ்தம் பண்ணுமா?
பார்ப்போம்.